Hi friends, welcome to R A T N P S C. நம்மளுக்கு இன்றைக்கி வந்து என்ன பார்ப்போம் அப்படின்னா, பேச்சு வழக்கு, அதுக்கு தகுந்த தமிழ் எழுத்து வழக்கு வந்து என்னன்னு பார்ப்போம். இது வந்து அடிக்கடி எல்லா இடத்துலையும் கேட்குறாங்க, சென்டென்ஸில் கொடுத்து கூட கேட்குறாங்க. ஸோ கரெக்டாக பார்த்துங்க. உசிர் அப்படிங்கிறது உயிர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊரணி அப்படிங்கிறது ஊருணி, ரூ வந்தால் தான் அது எழுத்து வழக்கு. ஒருவல் அப்படிங்கிறது ஒருத்தி, கடக்கால் அப்படிங்கிறது கடைக்கால், குடக்கூலி அப்படிங்கிறது குடிக்கூலி, குடக்கூலிங்கிறது குடிக்கூலி. முயற்சித்தார் முயன்றார். வண்ணாத்தி பூச்சி அப்படிங்கிறது வண்ணத்து பூச்சி. வெந்நீர் வெந்நீர். இந்தன இதில் இந்தன பார்த்துங்க. எண்ணெய் அப்படிங்கிறது எண்ணெய். சிகப்பு சிவப்பு, இதெல்லாம் நம்மளுக்கு நார்மலாக தெரியும். தாவாரம் அப்படிங்கிறது தாழ்வரம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை தாழ்வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். புண்ணாக்கு அப்படிங்கிறது பின்னாக்கு. கோர்வை அப்படிங்கிறது கோவை அப்படின்னு சொல்லலாம், கோத்து அப்படின்னு சொல்லலாம். வலது பக்கம் அப்படிங்கிறது வலப்பக்கம். பேரன் அப்படிங்கிறது பெயரன். பேத்திங்கிறது பெயர்த்தி. தலகாணி அப்படிங்கிறது தலையணை. இது அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ தலகாணி அப்படிங்கிறது தலையணை. வேர்வை அப்படிங்கிறது வியர்வை. சீயக்காய் அப்படிங்கிறது சிகைக்காய் அப்படின்னு வரும். சுவற்றில் அப்படிங்கிறது சுவரில் அப்படின்னு வரும். Thank you friends.